அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பண்ண போகிறோன்னா பிரியாணி, அதுவும் ஜாஃபர் பாய் ஸ்டைலில் பிரியாணி செய்ய போகிறோம். One K G rice, one K G சிக்கனில் என்னென்ன பொருள் வேணும்னு வாங்க பார்க்கலாம். அப்படியே வாங்க. சிக்கன் ஒரு கிலோ, சிக்கன் ஒரு கிலோ எடுத்துங்க. தயிர் இரநூறு எம்எல், ஆயில் இரநூறு எம்எல், மிளகாத்தூள் தேவையான அளவுக்கு, மிளகா பச்சை மிளகா மூணு கிராமு, பட்டை ஏலக்காய் ஈச் ஒன் கிராமில். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி நூறு கிராமு, பூண்டு ஐம்பது கிராமு, தக்காளி நானூறு கிராம், வெங்காயம் நானூறு கிராம் நானூறு கிராம். அப்புறம் கொத்தமல்லி புதினா கால் கால் கட்டு எடுத்து வச்சுங்க. இப்போது எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் இரநூறு எம்எல். அடுத்து வெங்காயம் போட்டுக்கோங்க. பட்டை லவங்கம் ஏலக்காய் போட்டு நல்லா வதக்க விடுங்க. நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வரணும். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கணும். வெங்காயம் வதங்குற வரைக்கும் நம்ம அரிசியை நல்லா ஊற வச்சு நல்லா லைட்டாக கழுவிக்கங்க. போட்டு இது பண்ணக்கூடாது. நல்லா அலசிட்டு ஒரு ஒன் ஹவர் அப்படியே ஊற வைங்க. ஊற வச்சுக்கலாம்.
தீது போடு.
ஓகே, வெங்காயம் இந்த மாதிரி நல்லா இது பண்ணிவிட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை, சரி கொத்தமல்லி புதினா போட போகிறோம். இது பண்ணி போடணும், தண்ணி விட இது வதங்குற அளவுக்கு கிண்டிக்கலாம்.
நல்லா கொஞ்சம் வேக விடுங்க. மூணு பச்சை மிளகாய் போட்டுருங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா மிளகாத்தூள் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுங்க. பாஸ் பண்ணி இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துங்க. போட்டுங்க.
கட் பண்ணி கட் பண்ண கட் பண்ணிட்டு மறுபடியும் இது பண்ணிட்டேன்.
அப்படியே.
ம்.
அடுத்து சால்ட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுங்க. இரநூறு எம்எல் தயிர் ஊற்றிக்கோங்க. இது ஐநூறு எம்எல், இது அளவு பார்த்து ஊற்றிங்க. இரநூறு எம்எல் நல்லா கிண்டி விட்டிங்க. தக்காளி வந்து அடுத்து தான் தக்காளி போடணும். சிக்கன் வந்து நம்ம எப்போ போடணும்னா இப்போ போடக்கூடாது. சிக்கன் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா கடைசியாக சிக்கன் வேகிறது வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் நம்ம இதில் வேக வைக்க போகிறோம். மீதியெல்லாம் தம்மிலேயே தான் வேற வேக வைக்க போகிறோம். அடுத்து தக்காளி போட போகிறோம்.
கலரு
தக்காளி போட்டு நல்லா கொஞ்சம் வதங்க விடுங்க.
ம்.
அடுத்து தக்காளி வேணும்னா எட்நூறு எம்எல் தண்ணி ஊற்ற போகிறோம். நல்லா எட்நூறு எம்எல் தண்ணி ஊற்றிட்டு எட்நூறு எம்எல் தண்ணி ஊற்றிட்டு என்ன பண்ண போகிறோம், நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க நல்லா. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கங்க. தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்க. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அரிசி அரிசியை பாயில் பண்ணி போட போகிறோம். மூணு லிட்ரு தண்ணி எடுத்துருக்கோம். அரிசிக்கு மூணு லிட்ரு தண்ணி எடுத்துருக்கோம். அதை நல்லா கொஞ்சம் கொதிக்க விடுங்க. அடுத்து இந்த மாதிரி கொதி நல்லா கொதி வந்தோடனே இப்போ தான் சிக்கன் பீஸ் போட போகிறோம். சிக்கன் பீஸ் இதெல்லாம் போட்டு ஒரு twenty five percent twenty five percentage தான் இதில் வேக வைக்க போகிறோம்.
தண்ணி நிறைய ஊத்துங்க.
மற்றதெல்லாம் தம் கட்டி அதில் வேக வைக்கிறோம். இப்போ மூடி வச்சிடறோம். கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுருவோம்.
இப்போ கொஞ்சம் கொதி வந்தோடனே எடுத்துட்டு கொஞ்சம் லைட்டாக இது பண்ணி விடுங்க. லைட்டாக கொஞ்சம் இது பண்ணிவிட்டு
தண்ணி கொதிக்குது பாரு.
என்ன பண்ணுங்க, சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சு மூடி விட்டுருங்க. அடுத்து அரிசியை பாயில் பண்ண போகிறோம். தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதிக்க வச்சு நல்லா இந்த மாதிரி கொதி வந்தோடனே ரெண்டு ஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் சால்ட்டு போட்டு நாக்கில் பண்ணுற கொஞ்சம் டேஸ்ட்டு தெரிகிற மாதிரி உப்பு பார்த்துங்க பதம். அடுத்து அரிசி போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் பாயில் பண்ணால் போதும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி விட்டுருங்க. ரெண்டு நிமிஷம் அப்படியே விடுங்க, பாயில் ஆகட்டும். பாயில் பண்ணி எடுத்தாச்சு. அந்த தண்ணி வடிகட்டிக்கோங்க. அடுத்து அரிசி போட்டுக்கோங்க. தண்ணி வந்து அரிசிக்கு மேலே லைட்டாக இருக்கிற அளவுக்கு ஊற்றிங்க. அதிகமாக ஊற்றாதீங்க. அரிசிக்கு மேலே இருக்கணும் தண்ணி. இந்த மாதிரி இது பண்ணி விட்டுக்குங்க. லெவல் பண்ணிவிட்டு மூடிட்டு இப்போ நம்ம தம் போட போகிறோம். இப்போ அந்த வடித்து வச்ச தண்ணி எடுத்து தம் கட்டுறோம்.
அவ்வளோதான். பார்ப்போம். தம் போட்டாச்சு. ரெண்டு நிமிஷம் பார்த்துட்டு அடுத்து பிரியாணி எடுத்து பார்த்துடலாம். போட்டாச்சு. வாங்க பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா இருக்கா? பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, பார்ப்போம். ஆஹா, அழகாக வந்திருக்கு ரைஸ் வடையில். நம்மளும் இதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம். ரைஸ் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக உடையாமல் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பிரியாணி ஓகே, டேஸ்ட் வாய்ஸில் செக் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. நீங்களும் வீட்டில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். வாங்க, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. என்னன்னா நம்ம வந்து ஜாஃபர் பாய்க்கு தான் thanks சொல்லணும். ஏன்னா அவர் செஞ்ச அந்த வீடியோ பார்த்து தான் நானும் ட்ரை பண்ணியிருக்கேன். வாங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மட்டும் பார்த்துடலாம்.
நான் தயிர் பச்சடி
இந்த வெற்றி தள்ளி உட்காருங்க, தள்ளி உட்காருங்க.
நான் தயிர் பச்சடி தயிர் பச்சடி.
தயிர் பச்சடி.
அங்கே டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். எப்படிடா இருக்கு
நல்லா இருக்கு.
பிரியாணி? நல்லா இருக்கா? டேஸ்ட் இருக்கா?
ம்.
ஓகே, நம்ம செஞ்ச பிரியாணி சக்ஸஸ். எல்லாரும் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க நல்லா இருக்குன்ட்டு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள்.